சாத்துக்குடி இனிப்பும் புளிப்பும் நிறைந்த விலை குறைந்த சத்துமிக்க பழம். இது சிட்ரஸ் பழத்தில் 90% நீர்ச்சத்து நிறைந்திருக்கிறது. எலுமிச்சை குடும்ப வகையை சேர்ந்தது. சாத்துக்குடி குறைவான கலோரி கொண்டிருக்கிறது. இது கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கொழுப்பு, பொட்டாசியம், கால்சியம், வைட்டமின் சி என நிறைவாகவே உள்ளது. 100 கிராம் சாத்துக்குடி பழத்தில் கலோரி 43 கிராம், பொட்டாசியம் 490 கிராம், வைட்டமின் C 60%, calcium 3%, இரும்புச்சத்து 8% அளவு உள்ளது. சாத்துக்குடி பொட்டாசியம் நிறைந்த பானம். இது சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை நச்சுத்தன்மையை போக்க செய்கிறது. சிறுநீர் தொற்று பிரச்சனையை அவ்வப்போது சந்திப்பவர்கள் தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் சேர்த்து வந்தால் சிறுநீர் தொற்று இல்லாமல் செய்யும். சாத்துக்குடியில் இருக்கும் பிளவனாய்டுகளில் உள்ள ஆன்டி கார்சினோஜெனிக், ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டிபயாட்டிக் பண்புகள் கொண்டுள்ளது. இது பல்வேறு வகையான புண்களுக்கு எதிரான சிகிச்சையின் சிறந்த வழிமுறை என்று சொல்லலாம். அல்சரால் வாய்ப்புண், வயிற்றுப்புண் அவதி கொண்டிருப்பவர்களும் வெதுவெதுப்பான நீரில் சாத்துக்குடி ஜூஸ் வாயிலும் தொண்டையிலும் படும்படி பொறுமையாக குடித்து வந்தால் அல்சருக்கு எதிராக இருக்கும். சாத்துக்குடி உடலுக்கு தேவையான பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழம். உடலில் நீரிழப்பு அதிகரிக்கும் போது மரணம் வரையான பாதிப்பையும் உண்டாக்கிவிடும். உடல் நீர் பற்றாக்குறையை சந்திக்கும் போது அதிக களைப்பை உணரும். அப்போது களைப்பை தீர்க்கும் பானமாகவும் ஆற்றல் தரும் பானமாகவும் சாத்துக்குடி ஜூஸ் இருக்கும். கடுமையான கோடை காலத்தில் சூரியனின் வெப்பத்தால் தாக்குப்பிடிக்க முடியாமல் களைப்பும் மயக்கமும் கொண்டிருப்பவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சாத்துக்குடி தான் உதவுகிறது. தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் குடிப்பதன் மூலம் உடலில் இரத்த ஓட்டம் சீராக்க முடியும். இதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் செய்கிறது. இதில் இருக்கும் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நமது உடலை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு வைட்டமின் சி அத்தியாவசியமானது. நமது உடலில் வைட்டமின் சி சேமித்து வைக்க முடியாது என்பதால் தினசரி தேவையான வைட்டமின்களில் இவை முக்கியமானவை. அதனால் தினசரி ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் குடித்து உடலை ஆற்றலாக வைத்திருக்க செய்யுங்கள். சாத்துக்குடியில் உள்ள அமிலங்கள் குடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றுகின்றன. மேலும் இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கலை உண்டாக்காமல் தடுக்க செய்கிறது. மலச்சிக்கலால் பாதிக்கப்படுபவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் சாத்துக்குடி சிறந்த மருந்தாக இருக்கக்கூடும். சாத்துக்குடி சாறில் இருக்கும் வைட்டமின் சி காய்ச்சல் அறிகுறி மற்றும் தீவிரத்தை குறைக்க செய்கிறது. குறிப்பாக ஜலதோஷ காலங்களில் அதன் தீவிரம் குறைய செய்கிறது. இதை ஆஸ்துமா நோயாளிகளின் தீவிர அறிகுறி போக்கவும் குடிக்கலாம். சாத்துக்குடி ஜூஸில் இஞ்சி சாறும் சீரக பொரியும் கலந்து குடித்தால் ஆஸ்துமாவிலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். சாத்துக்குடி சாறு மூளைக்கு நன்மை செய்யக்கூடியது. இது நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த செய்கிறது. மூளை காய்ச்சல் மற்றும் மன பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கவும் இந்த சாத்துக்குடி சாறு உதவுகிறது. இது நன்மை தரும் லேசான மயக்க பானமும் கூட. அதே நேரம் இது ஆரோக்கியமானதும் கூட.
சாத்துக்குடி சாறு ஆக்சிஜனேற்றம் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் காரணமாக கண்களிலிருந்து நோய் தொற்றுகள் மற்றும் கண்புரை வராமல் தடுக்கக்கூடும். தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் கண்களுக்கும் நன்மை பயக்கும். சாத்துக்குடி சாறு எடை இழப்புக்கும் உதவுகிறது. சாத்துக்குடி சாறுடன் தேன் மற்றும் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்தால் உடல் எடை குறையக்கூடும். இது கொழுப்பின் அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதால் உடல் எடை குறையும் வரையாவது இதை தவிர்க்காமல் தினமும் ஒரு டம்ளர் வரை குடிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.